Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலக நாயகன் Kamalhaasan ஒருத்தர்கிட்ட திறமை இருக்கு அப்படின்னு பார்த்தாருன்னா அவங்கள பயங்கரமா என்கரேஜ் பண்ணுவார். அவங்கள வந்து தன்னால எந்த அளவு முடியுமோ அந்த அளவு சப்போர்ட் பண்ணுவாரு. அப்படி அவர் சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்டண்ட் நடிகராக, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபைட்டரா இருந்தவரை ஒரு ஸ்டண்ட் கோரியோகிராஃபர், சண்டை பயிற்சியாளராக மாத்தினாரு. அவர் தான் விக்ரம் தர்மா. அதே மாதிரி ANBARIV மாஸ்டர்கள் உலகநாயகன் Kamalhaasan ஐ சந்திப்பதற்கு முன்னாடியே ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் ஆயிட்டாங்க. ஆனா அவர்களை ஒரு இயக்குனர் ஆக்குனாரு. அவருக்கு வந்து விக்ரம் தர்மாவை ஒரு இயக்குனர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாரு. பட் அது நடக்கல சில காரணங்களால. இன்னும் அவர் உயிரோட இருந்திருந்தா நடந்திருக்கும். அவர் unfortunately he was gone away so soon அப்படிங்கிறதா ஒரு வருத்தம். மும்பை எக்ஸ்பிரஸ்ல ஒரு சீன்ல கூட நடிச்சிருப்பாரு. பட் இதை பொறுத்தவரை எப்படின்னா, இன்னைக்கு உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் இவங்களுக்கு வந்து KGF 2ல வந்து அவார்டு கிடைச்சது. மிகச்சிறந்த சண்டை பயிற்சியாளர்களுக்கான தேசிய விருது அன்பு அறிவு ரெண்டு பேரும் சகோதரர்கள் கிடைச்சது. அதற்கு வந்து கமல் சார் வந்து அவங்கள வந்து கௌரவப்படுத்தினார். பரிசு பொருட்களை கொடுத்து அவரை மட்டும் இல்ல, Maniratnam அந்த ஷூட்டிங்ல அவங்க இருந்ததுனால நிச்சயமா அவர் ரவிவர்மனை கூப்பிட்டு பாராட்டுவாரு. அதுக்கு அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. Thank you Kamal Haasan sir for your continuous support and encouragement, it means a lot to us. So இந்த மாதிரி நன்றியோட இருந்தால் இன்னும் பல வெற்றிகளை ANBARIV சகோதரர்கள் குவிப்பார்கள். அவர்களுடைய KH 237 மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துகள். அதாவது ஒரு பக்கம் ஒரு கிளாஷ் அப்படிங்கிற ஒரு செய்தி, அதாவது KANGUVA வெர்சஸ் VETTAIYAN. வேட்டையன்ல வந்து ஒரு போலீஸா நடிக்கிறாரு Rajinikanth. இந்த கிளாஷ் அப்படின்னு ஒண்ணு எனக்கு Rajinikanth போலீஸா நடித்த படங்கள் அந்த வசூல் சாதனை தான் ஞாபகத்துக்கு வந்தது. உன் கண்ணில் நீர் வழிந்தால்னு ஒரு படம் நடிச்சாரு பாலு மகேந்திராவோட இயக்கத்துல. Rajinikanth, மாதவி, ஒய்ஜி மகேந்திரன்லாம் நடிச்சாங்க. அந்த படம் வந்து மரண பிளாப், அதாவது மிசரபிள் டிசாஸ்டர்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, அந்த மாதிரி ஒரு டிசாஸ்டரான படம் அது. அதுக்கப்புறம் அவர் கொடி பறக்குதுங்கிற ஒரு படம் பாரதி ராஜா இயக்கி அவர் நடிச்சாரு. அவங்க அம்மாவா சுஜாதா நடிச்சிருப்பாங்க. ஈரோடு சிவகிரின்னு ஒரு கேரக்டர். அந்த படம் வந்து மரண பிளாப், பிக்கஸ்ட் பிளாப் கொடி பறக்குது. அதுக்கப்புறம் எஸ்பி முத்துராமனுக்கு வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு எஸ்பி முத்துராமனுக்காக ஏவிஎம் தயாரித்த பாண்டியன் அப்படின்னு ஒரு படம் 1992 தீபாவளிக்கு வந்தது. தேவர் மகனோட வந்து தேவர் மகன் அடிச்ச அடியில சிக்ஸர்ல வந்து தேவர் மகன் கிளைமேக்ஸ்ல வந்து நாசர் தலையை எடுப்பாரு, இவர் வந்து கையை வெட்டுவாரு, வில்லனோட கையை. தலையை வெட்டின படம் தான் ஹிட் ஆச்சு. கையை வெட்டின படம் மரண பிளாப் ஆச்சு. அதுலயும் அவர் போலீஸா நடிச்சிருப்பாரு Rajinikanth. அதுக்கப்புறம் தர்பார்னு ஒரு படம் AR Murugadoss எவ்வளவு ஹிட் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட AR Murugadoss படம் எடுத்து அதுல Rajinikanth நடிச்சாரு, லைக்காவுடைய தர்பார். அந்த தர்பார் படம் எவ்வளவு பெரிய ராக்கெட்டு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய தோல்வி. இப்ப VETTAIYAN ஒரு படம் திருப்பி அதே லைக்கா எடுக்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு புரியும் இது என்ன மாதிரி இப்போ எவ்வளோ பெரிய வசூல் சாதனை பண்ணும். அது வந்து பாண்டியன் வசூலையும், உன்கண்ணில் நீர்வழிந்தால் வசூலையும், தர்பார் வசூலையும், அது இன்னொரு படம் என்ன கொடி பறக்குது வசூலெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ண போகுது. அது தெரியாம suriya போய் இவங்களோட கிளாஷ் விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒழுங்கா இவ்வளவு பெரிய வசூல் சாதனை பண்ண Rajinikanth உடைய போலீஸ் படங்களுக்கு பயந்து அவர் வேற தேதிக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி ரஜினி ரசிகர்கள் எச்சரிக்கிறாங்க. சில ரஜினி ரசிகர்கள் வந்து கேட்கலாம், ரஜினி நடிச்சு மூன்று முகம், அவர் போலீஸ் சாதனை நடிச்சாரு அந்த படம் ஓடுனுச்சே, ஜெயிலர் நடிச்சாரே ஓடுனுச்சேன்னு கேட்கலாம். அதுல எல்லாம் ஒரு சின்ன போர்ஷன், ஒரு பிளாஷ்பேக்ல ஒரு சின்ன போர்ஷன்ல Rajinikanth போலீஸா வருவாரு. படம் ஃபுல்லா போலீஸா இருக்க மாட்டாரு. அவர் படம் ஃபுல்லா போலீஸா வந்தாருன்னா அந்த படம் ராக்கெட்டு தான். இன்னைக்கு world photography day. உலகநாயகன் Kamalhaasan தான் தமிழ்ல வந்து முத முதல்ல டிஜிட்டல் கேமரா வாங்கினவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டில்ஸ் ரவியே சொல்லுவாரு, நான் கூட வாங்கல, எனக்கு முன்னாடி கமல் சார் தான் வாங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கமல் சார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அவருக்கு ரொம்ப பிடித்தவர் அவருடைய குருநாதர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவரை வந்து போட்டோ எடுத்தது பயங்கர வைரலான ஒரு போட்டோ. அது நம்ம இப்ப கூட இதுல பார்க்கலாம், ஆன்லைன்ல பார்க்கலாம். அதே மாதிரி அவர் வந்து போட்டோகிராஃபரா நடிச்ச படம் வந்து TIK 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 1981 October 26 Deepavali அன்னைக்கு ரிலீஸ் ஆன படம். அந்த படம் வந்து பாரதி ராஜா இயக்கத்துல ரொம்ப மாடர்னான படம். அது ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான ஒரு படம். அதுல என்னன்னா, அதுல மூணு மாடல் வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க. வெளிநாட்டுல போய் திரும்பி வந்த உடனே இறந்துடுறாங்க. அதுல வந்து ஒரு பண்ணாத கொலைக்கு ஒரு கொலையில வந்து மாட்டிக்கிறாரு உலகநாயகன் Kamalhaasan. அதுல இருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாரு, அதுல அவர் போட்டோகிராஃபர் வருவாரு. அவரோட நம்ம தேங்காய் சீனிவாசன் தான் அவரோட பாசா வருவாரு. அந்த படத்துல ஒரே ஒரு பாடலுக்காகவே அந்த படத்தை எத்தனை முறை வேணாலும் பார்க்கலாம். அதாவது அதுல வந்து பூ மலர்ந்திட நடமிடும் பெண்மையிலேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிக்சரைசேஷனை இன்னி வரையும் நான் பார்த்ததில்லை. அந்த மாதிரி ஒரு ரொமான்டிக்கான உலகநாயகனையும் அந்த மாதிரி ரொமான்டிக்கான மாதவியையும் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு அருமையா பண்ணியிருப்பாங்க. அது எடுத்த விதம் பாரதி ராஜா ஹேட்ஸ் ஆஃப், இளையராஜாவோட மியூசிக்கு, அதுல பாடின ஜென்சியுடைய வாய்ஸ், ஜேசுதாஸ் உடைய வாய்ஸ் அவ்வளவு பிரமாதம், வைரமுத்தோட வரிகள் அருமையா இருக்கு. நீங்க அந்த ஒரு பாட்டை நீங்க யூடியூப்ல பாருங்க, பூ மலர்ந்திட நடமிடும் பெண்மையிலே. எடுத்தோடனே கர்நாடிகா ஆரம்பிச்சு வெஸ்டர்னா போகும். அது இதுல பாடுவாங்க, ஸ்டேஜ்ல பாடுவாங்க. கமல் சார் என்ன பண்ணிடுவாருன்னா, அவர் எந்திரிச்சு பாட ஆரம்பிச்சிருவாரு. உடனே அவரை எல்லாம் உட்கார வைப்பாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவர் கற்பனையில வரும். அவ்வளவு பிரமாதமான பிக்சரைசேஷனு. ஹிந்தியில அதை கரிஷ்மான்னு எடுத்தாங்க அந்த படத்தை. அந்த மாதிரியான ஒரு படம். அந்த படம் 100 நாள் ஓடுனுச்சு. ரொம்ப மாடர்னான ஒரு படம். அதாவது சிகப்பு ரோஜாக்கள், 16 வயது நிலை, கைதியின் டைரி அளவுக்கு அது வெற்றி படம் கிடையாது. ஆனா 100 நாள் ஓடின படம். இந்த வேர்ல்டு போட்டோகிராஃபி டேன்னா அதுதான் ஞாபகம் வருது எனக்கு. அதுல திலீப்புங்கிற கேரக்டர்ல பண்ணிருப்பாரு. திலீப்புக்கு தில்லு.
ஸ்டூடியோ கிரீன்ல தனஞ்சயன் இருக்காரு, அவர் தான் சிஇஓ. அவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அவர் வந்து அவர் ஒண்ணு ஒரு பக்கம், ஞானவேல் ராஜா ஒரு பக்கம். அவர் சொல்றாரு அக்டோபர் 10ஆம் தேதி இந்தியா ஃபுல்லா suriya வை பத்தி தான் பேசுவாங்க. அவர் வந்து பாலிவுட் நட்சத்திரங்களோட அவருக்கு வந்து கிரேஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசுறாரு. ஒரு பக்கம் ஞானவேல் ராஜா வந்து பார்ட் 1க்கு யாராவது தெரியாம வருவாங்க, பார்ட் 2லாம் எல்லாம் பயப்படுவானுங்கன்னு அவர் ஒரு பக்கம் பேசுறாரு. இவங்க ஓவர் பில்டப் பண்ணி படத்தை பத்தி பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணி படம் அதுக்கு மேட்ச் ஆகலைன்னா சிக்கல் ஆயிடும். அதனால படம் ரிலீஸுக்கு முன்னாடி பயங்கர ஓவரா பேசக்கூடாது, அடக்கி வாசிக்கணும். படம் நல்லா இருக்கும், நல்லபடியா இருக்கும்னு அது பாசிட்டிவா சொல்றதெல்லாம் தப்பு கிடையாது. அது ஓவர் பில்டப் பண்ணி suriya தான் இந்தியாவிலேயே பெரிய ஆக்டரு, அவரை மிஞ்ச யாருமே இல்லைங்கிற லெவலுக்கு தனஞ்சயன் கூவிட்டு இருக்காரு வாங்குற காசுக்கு மேல. அது தப்பு. தனஞ்சயன் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அவர் இன்டர்வியூல இனி என்னென்ன சேட்டை பண்ண போறாருன்னு தெரியல, அதான் பயமா இருக்கு எனக்கு. suriyaவோட நடிப்பு பிரமாதமா இருக்கும், அதுல எல்லாம் டவுட் இல்லை. பட் தனஞ்சயன் இவங்க எப்படி ப்ரொமோட் பண்றாங்கிறத பார்ப்போம். kalki 2898 AD படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றாலும் அதுல கதாநாயகனாக நடித்த prabhas வந்து ஒண்ணுமே பண்ணல. அவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர சீன்லாம் பயங்கர போரா இருக்கு, பெரிய தலைவலியா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுல amitabh bacchan ரோலு, தீபிகா படுகோன் ரோலு, சில காட்சிகளே வரக்கூடிய உலகநாயகன் Kamalhaasan ரோல் சிறப்பா இருந்தது அப்படின்னு சொல்றாங்களே தவிர யாரும் வந்து பிரபாஸை வந்து பாராட்டல. அர்ஷத் வர்ஷி, அதாவது முன்னாபாய் எம்பிபிஎஸ் படத்துல இங்க தமிழ்ல வந்து வட்டி அப்படின்னு பிரபு நடிச்ச கேரக்டர்ல சர்க்கியூட் அப்படின்னு ஒரு கேரக்டர், அதான் ஒரிஜினல். முன்னாபாய் எம்பிபிஎஸ் தான் ஒரிஜினல், அதோட ரீமேக் தான் வசூல் ராஜா. அதுல வந்து அர்ஷத் வர்ஷி வந்து சர்க்கியூட்டுங்கிற கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது prabhas வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி இருந்தார் அந்த படத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்குமே பிரபாஸுடைய நடிப்பு சுத்தமா பிடிக்கல. கல்கி படம் அவர் கதாநாயகனா இருந்தா கூட, அந்த படம் 1000 கோடி வசூல் பண்ணியிருந்தா கூட அதுல பிரபாஸோட கான்ட்ரிபியூஷன்ங்கிறது ஜீரோ தான். அதை வந்து ரொம்ப ஒரு மட்டமான கேரக்டர் அவர் கொடுத்திருந்தாங்க. அதாவது அவர் ஒரிஜினலா கர்ணனா இருப்பார் மகாபாரதப்படி, ஆனா இதுல கஞ்சனா அடுத்தவங்கள்ட்ட வசூல் பண்ணிக்கிட்டு ரொம்ப மட்டமான ஒரு கேரக்டரா காமிச்சிருந்தாங்க. அவருடைய எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், அவருடைய நடிப்பா இருக்கட்டும், ரொம்ப மட்டமா தான் இருந்தது. அதை வந்து அர்ஷத் வர்சி சொல்லியிருக்காரு. அதுக்கு பயங்கரமா prabhas ரசிகர்கள்லாம் பொங்கி அவரை திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவருக்கு ஒரே நாள்ல ரெண்டு இன்னொரு பாராட்டு கிடைச்சிருக்கு. என்னன்னா தெலுங்கானா சிஎம் ரேவந்த் ரெட்டி prabhas இல்லைன்னா பாகுபலி படத்தை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு அவர் பாராட்டியிருக்காரு. ஸோ இதுதான் ஒரு ஒரே நாள்ல ரெண்டு விதமான விஷயமும் நடக்குது.